இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் ஒன்று பார்க்கலாம். இதை எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அது இல்லாமல் இது வந்து இப்போ கை இறக்கம், இடுப்பு இறக்கம் அந்த அளவு வந்து கேட்டிருந்தா நான் எப்படி வந்து நம்ம வந்து எப்படி அளவு சேர்த்து கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லித்தரேன். இப்போ அவங்க வந்து கை வந்து ஒரு இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்க, இடுப்பும் வந்து ஒரு இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்க. நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு அளவு எடுத்து அதை எப்படி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணு, அதாவது எப்படி எக்ஸ்ட்ரா சேர்த்து வெட்டுறது அப்படிங்கிறது வந்து நான் அந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம எப்பவும் கை கட் பண்ணுற மாதிரி தான் இதுவுமே. இப்போ ரெண்டு பீஸாக இருக்கிறத நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. அவங்களுக்கு உடம்பு வந்து லூஸ் அந்த மாதிரி இதெல்லாம் கேட்கல, இறக்கம் தான் வந்து கேட்டிருக்காங்க. இது ஃபுல் வாயில் கிளாத் அப்படிங்கும்போது டிப்டாப்பு நார்மல் வேறு ஏதாவது லைனிங் ப்ளவுஸ்னால் தைச்சதுக்கப்புறம் ஏற்றம் வராது. ஃபுல் வாயில் வந்து கண்டிப்பாக தண்ணியில் போட்டோன்னா ஏறும். அதனால எப்போவுமே ஒரு கால் இன்ச்சு வந்து அவங்க இறக்கம் கேட்கலைனாலும் ஒரு கால் இன்ச்சியாவது வந்து இறக்கம் வச்சு நீங்கள் தைச்சி கொடுங்க. அப்போ தான் தண்ணியில் போட்டதுக்கப்புறம் அவங்க அளவு ப்ளவுஸ் கொடுத்த அளவோட அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த கிராஸ் இல்லாமல் முதல்ல கட் பண்ணிக்கிறங்க, ஏற்ற இறக்கம் இல்லாமல். இப்போ இந்த அளவு மாத்திரம் எப்பவும் வந்து சேர்க்க வேணாம். நான் சொல்கிறது இது வந்து ஒரு கால் இன்ச்சு, இது வந்து மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு முக்கால் இன்ச்சு அளவு எடுத்துக்கிறங்க போதும். மொத்தம் வந்து ஒரு இன்ச்சு 1.25 இன்ச்சு வந்து இதுக்கு வந்து ப்ளவுஸ்க்கு வந்து மடிச்சடிக்கிறதுக்கான அளவு எடுத்துருங்க. இப்போ இதில் வந்து ப்ளவுஸ் நீங்கள் வந்து டேப்பு வச்சு அளவு எடுத்துருங்க. நான் வந்து ஒரு இன்ச்சு வந்து இது வந்து அளவு வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து எடுக்கிறேன் அவங்க கேட்டதை விட. இப்போ ப்ளவுஸை போட்டு உங்களுக்கு நான் அளந்து காமிக்கிறேன். டேப்லேயும் நான் அளவு எடுத்து காமிக்கிறேன். ப்ளவுஸை வந்து உள் பக்கமாக திருப்பிக்கிறங்க, ஷோல்டர் அந்த மாதிரி மடித்து இழுத்துக்கிறங்க. இது வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு. இப்போ அவங்க இறக்கம் கேட்டது நம்ம ஆல்ரெடி இதுதான் வந்து மடிச்சடிக்கிறதுக்கு இறக்கம் கேட்டது வந்து ஒரு இன்ச்சு நம்ம இறக்கிட்டோம். இப்போ இதுக்கு மேலே நமக்கு வந்து இறக்க தேவையில்லை. இப்போ இதில் வந்து கரெக்டாக நம்ம எவ்வளோ லென்த் எடுத்துருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ உங்கள் ப்ளவுஸ் எவ்வளோ பழைய இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. 8 இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கோம், 9 இருக்குது. இப்போ இந்த 9 இன்ச்சு நம்ம இந்த லென்த்தை எடுத்திருக்கோமே, இது வந்து ஆம்கோல் வந்து அவங்களுக்கு வந்து 42 இன்ச்சு இந்த ப்ளவுஸு. இது வந்து 9 இன்ச்சு அகலம் இருக்குது. அவங்களுக்கு வந்து 8.5, 8.75 வந்து ஆம்கோல் அளவு இருக்குது. அப்போ லாஸ்ட்டு தான் வரும். நமக்கு வந்து இந்த ரெண்டு தையலுக்கு இருக்கிறது போதும் அந்த ஆம்கோல் அளவு. அந்த அளவு வந்து அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க.
இப்போ நம்ம அந்த எடுத்திருக்க அந்த அகலம் 9 இன்ச்சு இருக்குது, அதுலேருந்து 3.5 இன்ச்சு வந்து ஆம்கோல் இறக்கம் எடுத்துக்கிறோங்க. நீங்கள் இது வந்து 9 இன்ச்சு இருக்கிறவங்களுக்கு வந்து 3.5 எடுத்துக்கிறோங்க. 7.5 8 இருந்ததுன்னா ஒரு 3.25 3 அளவு வச்சுக்கிறோங்க போதும். இப்போ நம்ம இந்த எடுத்திருக்க 3.5 இன்ச்சிலேருந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கோமோ ஃபஸ்ட்டு கை உயரம் அந்த அளவுக்கு வந்து அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம அவங்க எக்ஸ்ட்ரா கேட்ட இறக்கமும் இதில் வந்துருச்சு. நீங்கள் இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா அவங்க கொடுத்ததோட ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அளவு வந்து சேர்த்து எடுத்துருங்க. இதில் வந்து கரெக்டாக நீங்கள் மடிச்சிருங்க கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே. இது வந்து கை எம்மிங் போடுறதுக்கான அளவு. இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து 1 இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கோம். அவ்வளோதான் கை அளவு வந்து. நீங்கள் ப்ளவுஸை வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஆம்கோல் அளவு கரெக்டாக வருதா அப்படின்னு பாருங்கள். இப்போ எடுத்து எங்கே இருந்து தையல் இருக்கோ அந்த அதுக்கு நேராக இழுத்து பார்த்துக்கிறோங்க, கரெக்டாக வந்திருக்கு 3.5 இன்ச்சு அப்படிங்கும்போது இதுதான் நம்ம அவங்களோட ப்ளவுஸோட அளவு. இது இறக்குனாலும் நீங்கள் கை இறக்கம் கேட்டாலும் இதை வந்து ரொம்ப இறக்கவெல்லாம் தேவையில்லை. ஆம்கோல் அளவு 8.5 8.75 இன்ச்சு அப்படிங்கிற 3.5 இன்ச்சு வந்து ஆம்கோல் வைங்க போதும். அவ்வளோதான் இப்போ கையோட அளவு. இது அப்படியே நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இப்போ நான் இது வந்து கை குடையிறதுக்கு மார்க் பண்ணலை, அதையுமே மேலேருந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 2 2.25 இன்ச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் லைட்டாக அப்படியே மார்க் பண்ணி நம்ம ஆம்கோல் எங்கே வரைஞ்சிருக்கோமோ அந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுருங்க. இப்போ இது வந்து சென்ட்ரு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இது அப்படியே பிரித்து போட்டுக்கிறோங்க. மேலே கரெக்டாக ஆரம்பத்தில் என்ன கட் பண்ணியிருக்கீங்களோ லைட்டாக அந்த ஒரு 2.25 இன்ச்சுக்கு மேலே இது வந்து இந்த இடம் விட்டுறாதீங்க. கட் பண்ணும்போது லைட்டாக அந்த இடத்த ஒரு தூக்கிடாத அளவுக்கு அதை சேர்த்து கை குடஞ்சிருங்க. இப்போ கை குடஞ்சது உங்களுக்கு கரெக்டாக தெரியும் இந்த அளவுக்கு வந்து. இப்போ கையோட வேலை முடிஞ்சு சென்ட்ரு பார்த்துட்டு நீங்கள் ஆம்கோல் அளவு வந்து போட்டு பார்த்துக்கிறங்க. உங்களுக்கு மார்க் பண்ணுற அளவோட கரெக்டாக வருதா என்னென்னு அளவு ப்ளவுஸ் வச்சு நான் உங்களுக்கு வந்து ஆம்கோல் இதில் காமிக்கிறேன். இந்த ஷோல்டர் நம்ம மடிச்சிருக்கோம்ல அதுலேருந்து கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. இந்த தையலையும் பிடிச்சிக்கிறோங்க. ஆம்கோல் அளவு பார்க்குறது இதை வந்து கரெக்டாக தையலோடு சேர்த்து வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் வளைச்சி அதை ஒரே மாதிரியே கொண்டு வந்துருங்க. ப்ளவுஸை வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். எங்கே தையல் வந்திருக்கோ நல்லா இழுத்துக்கணும். இந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க, ரெண்டு பக்கமும் வர்ற மாதிரி. இப்போ இது போக உங்களுக்கு தையல் வந்து தாராளமாக வந்து ஒரு பக்கம் கரெக்டாக அந்த அளவு பார்த்து நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ ஆம்கோல் அளவு அதை வந்து சிசர் கட் போட்டுருங்க. இப்போ இதை கணக்கு பண்ணி நீங்கள் ரெண்டு பக்கமுமே அதை வந்து கட் பண்ணிடலாம்.
இப்போ அவ்வளவுதான் ப்ளவுஸோட ஆம்கோல் அளவு. இந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும் புதுசாக கட் பண்ணுறவங்களா இருந்தால். இப்போ நீங்கள் இதை போட்டுட்டு அளந்து பாருங்கள். இதில் வந்து 7.5 இன்ச்சு லென்த்து பார்க்குறதுக்கு வருது. நீங்கள் வந்து டேப்பை வச்சு வளைச்சி பார்க்கணும். ஏன்னா நம்ம கை ஜாயின் பண்ணும்போது வளைச்சி தான் கை ஜாயின் பண்ணுவோம். பாருங்கள், கரெக்டாக 8.5 இன்ச்சு சொன்னேன், அந்த 8.5 இன்ச்சு கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அதை கணக்கு பண்ணி கரெக்டாக ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ அவங்க கேட்ட இறக்கம் நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்குள்ளது எல்லாமே ஸ்லீவில் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ முதுகு பகுதி வந்து 1 இன்ச்சு இறக்கணும். நான் அதை வந்து உங்களுக்கு அதை எப்படி கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ நான் அந்த மார்க் பண்ணது வந்து வீடியோ வந்து சேவ் ஆகலை. நான் இது வந்து உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து புரியாது. ஆரம்பத்தில் வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து புரியும் நான் எப்படி மடித்து போடுவேன் அப்படிங்கிறது வந்து. நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. மடிப்பு வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது இந்த அளவு வந்து நான் மடிச்சடிக்கிறதுக்கு எடுத்த அளவு, அதாவது இடுப்புக்கு எந்த அளவுக்கு அவங்க ப்ளவுஸில் வந்து எவ்வளோ திக், அதாவது 3/4 இன்ச்சு அடிச்சிருக்காங்களா 1 இன்ச்சு அளவு எடுத்திருக்காங்களான்னு பார்த்துட்டு அந்த ப்ளவுஸ் அளவு பார்த்துக்கிட்டு இது எக்ஸ்ட்ரா தேவையானதை விட்டுருங்க. இது வந்து இப்போ கைக்கு எப்படி அளவு எடுத்தோமோ அதே மாதிரி 1 இன்ச்சு வந்து அவங்க இறக்கம் கேட்டாங்கல்ல அந்த இறக்கம். இப்போ நீங்கள் இந்த கணக்கு வந்து வச்சுக்காதீங்க. அதுலேருந்து நம்ம ஷோல்டர் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ அந்த 1 இன்ச்சு உங்களுக்கு வந்து, அதாவது புதுசாக எடுக்கிறவங்களுக்கு மறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆரம்பத்திலே வரையும் போது சேர்த்துருங்க. இப்போ இதுலேருந்து நீங்கள் ப்ளவுஸோட அளவு மாத்திரம் எடுத்துக்கிறோங்க போதும் உங்களுக்கு வந்து. இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கோமே எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு இறக்கம் கொடுத்துருக்கோமே, அதுலேருந்து வந்து ப்ளவுஸ் ஷோல்ட்ரு தையலோட சேர்த்து வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நீங்கள் ஷோல்டருக்கு தனியாக அதில் எடுக்க வேண்டாம். இப்போ இது வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு. இதுலேருந்து நான் 1/2 இன்ச்சு வந்து ஷோல்டருக்கு இதில் எடுத்துடுறேன். அப்போ உங்களுக்கு வந்து நான் ப்ளவுஸோட அளவு உங்களுக்கு நான் டேப்பில் காமிக்கிறேன். அவங்களோட ப்ளவுஸ் அளவு மொத்த அளவு எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னு. 14 இன்ச்சு இருக்குது. மொத்த அளவு வந்து 13.5, அதாவது 1/2 இன்ச்சு ஷோல்டருக்கு போயிடும். இப்போ நம்ம 1 இன்ச்சு இறக்கியிருக்கோம் 15. அப்போ இந்த தையலோட சேர்த்து அதில் 1/2 இன்ச்சு மேலே போயிடுச்சுன்னா 14.5 இன்ச்சு வந்து ப்ளவுஸ்க்கு அளவு கரெக்டாக வந்துடும். இறக்கத்தோட சேர்த்து நம்ம மொத்த அளவு தான் எப்போவுமே பார்ப்போம். ஷோல்டருக்குன்னு தனியாக எடுக்கிறது இல்லை, நான் அளவு எடுத்துகிட்டு மார்க் பண்ணிக்கிடுவேன். இப்போ இந்த மேலே ஷோல்டருக்கு மார்க் பண்ணியிருக்கிறதுலேருந்து 2.5 இன்ச்சு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது தான். 2.5 இன்ச்சு நான் வந்து கால் கால் இன்ச்சு தையல் வந்து கால் இன்ச்சு சேர்த்து தைக்கிறதுனால எனக்கு வந்து அளவு வந்து 2.75 வந்துடும். அதனால நான் கரெக்டாக 2.5 தான் எடுத்துக்குவேன். நீங்கள் வந்து கம்மியாக பிடிச்சி தைக்கிறவங்களா இருந்தால் நிறைய வந்து சேர்த்துக்கிறோங்க. அதாவது 2.75 இன்ச்சு கழுத்தாகலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து கழுத்தாகலாம். ஷோல்டர் வந்து ஒரு 3.25, அவங்களுக்கு வந்து 2.75 இன்ச்சு வரும். 3.25 மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ கழுத்து வந்து இறக்கம் பார்த்துருவோம். இப்போ இந்த கீழே பழைய அளவுலேருந்து வந்து கழுத்து இறக்கம் பார்க்காதீங்க. நம்ம இதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கழுத்து இறக்கம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும். 1 இன்ச்சு அவங்க வந்து இறக்கம் கேட்டிருக்காங்களே அதுக்கு மேலேருந்து எடுத்துக்கிறோங்க. இதாவது கழுத்து வந்து இது வந்து பழைய அளவு.
இப்போ அதுலேருந்து மேல் இறக்கம் நமக்கு ஆல்ரெடி நம்ம ஷோல்டரு அதோட எடுத்திருக்கோமே, அதுலேருந்து அளவு பார்த்துக்கிறோங்க. 9 இன்ச்சு இருக்குது. நீங்கள் வந்து 8.5 தான் வந்து மார்க் பண்ணணும். நம்ம தச்சு திருப்பும்போது 9 வந்துடும். அந்த 9 இன்ச்சு கரெக்டாக நம்ம மேலே ஷோல்டருக்கு எடுத்ததுலேருந்து அப்படியே நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க, கிராஸ் இல்லாமல். இப்போ இதை தச்சு திருப்பும்போது உங்களுக்கு வந்து அரை இன்ச்சு நம்ம கீழே தான் தையல் வரும். அதனால வந்து 9 இன்ச்சுனா 8.5 வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க, போதும். இது அப்படியே ரவுண்டு போட்டுக்கிறோங்க. இது வந்து நம்ம அரை இன்ச்சு எடுத்துக்க அந்த ஷோல்டருக்குள்ளதை வந்து ப்ளவுஸோட நீங்கள் சேர்த்து எடுக்கும்போதே மொத்த அளவு வந்து எடுத்துருங்க. இப்போ நான் சுற்றளவு எடுத்து காமிக்கிறேன். ப்ளவுஸை வந்து மடித்து போட்டுக்கிறோங்க. மடித்து போட்டுக்கிட்டு கரெக்டாக எங்கே தையல் இருக்கோ அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு, அவங்க துணி பிரிச்சு விடுற அளவுக்கு இருக்கிற அவங்க ஒரு 3 தையல் உள்ள அளவு இருக்குது, அதை அப்படியே விட்டுருங்க. ஒரு 1/4 இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு நீங்கள் இந்த டாட் வந்து எவ்வளோ பிடிச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. நம்ம டபுளாக துணியை மடித்து போட்டிருக்கிறதுனால இப்போ இந்த பக்கம் அரை இன்ச்சுன்னா அந்த கீழ் பக்கம் அரை இன்ச்சு வரும், அதை கணக்கு பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து இதை மடித்து போட்டு கரெக்டாக ரெண்டு அளவையும் பார்த்துட்டு ஆம்கோல் அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ எங்கே நம்ம தையலுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுலேருந்து கரெக்டாக ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ வருது அப்படின்னு கரெக்டாக இழுத்து எல்லா பக்கமும் நீட்டாக சுருக்கம் இல்லாமல் வச்சுக்கிறோங்க ப்ளவுஸை வந்து. இது வந்து நம்ம தைக்கும்போது சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்ம அளவு பார்த்துட்டு தைக்கையிலையுமே நீங்கள் மேலே ஆம்கோல் அளவு வந்து இதை இவ மேலே ஷோல்டர்லேருந்து இழுத்து பார்த்துக்கிட்டு, இப்போ நான் வந்து ஆம்கோல் உயரம் தான் பார்க்குறேன், சுற்றளவு பார்க்கல. இப்போ இதுதான் அந்த மார்க்கு. இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுக்கு நேரம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 6 இன்ச்சு இருக்குது. அந்த 6 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து ஒரு 1.25 இன்ச்சு உள் வாங்கி ஆம்கோல் மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக ப்ளவுஸோட அளவு எடுத்திருக்கோமே அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸில் வந்து 8.5 இன்ச்சு இருந்தது, அந்த 8.5க்கு வந்து ஆம்கோல் அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க கரெக்டாக மேலே. இப்போ அதிலிருந்து நம்ம அந்த ப்ளவுஸோட மொத்த அளவு எடுத்திருக்கோம் பாருங்கள், அந்த அளவில் கொண்டு வந்து அந்த இடம் வந்து ஜாயின் பண்ணிருங்க. இந்த இடத்துல கையளவு 8.5 இருந்ததுன்னா அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆம்கோல் அளவு பின்பாகத்துலேயும் 8.5 தான் வரும்.
தள்ளி போனால் ஒரு 1/4 இன்ச்சு ரெண்டு இதில் வித்தியாசம் வரும். இதில் வந்து நீங்கள் சரி பண்ணக்கூடாது. கையில் தான் பத்தலை அப்படின்னு சொன்னால் ஜாயின் போடுற மாதிரி போட்டுக்கணும். இப்போ இதில் வந்து அதுலேயும் துணி இருக்குது, இதுலேயும் நமக்கு துணி இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இப்போ இந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஒரு 2 தையல் போட்டு அவங்க எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வந்து விடலாம். இப்போ அவ்வளோதான், ப்ளவுஸோட அளவு பின்பாகம் கட் பண்ணியாச்சு. இது அப்படியே அதாவது வரைஞ்சாச்சு, அதை அப்படியே கட் பண்ணிடலாம். அப்படியே கரெக்டாக வளைச்சு கட் பண்ணிடுங்க. நீங்கள் வரைகிறது வந்து கிராஸாக வரைஞ்சிருந்தாலும் கட் பண்ணும்போது இதுதான் அந்த ப்ளவுஸோட அளவு. இதை வந்து சிசர் கட் போட்டுக்கிட்டிங்கன்னா இது வந்து நம்ம இறக்கம் வச்சது, இது வந்து ஆம்கோல் அளவு. இது வந்து புதுசாக தைக்கிறவங்களாக இருந்தால் நீங்கள் கரெக்டாக அதில் வந்து டாட் இது வந்து சிசர் கட் போட்டுக்கிறங்க. அளவு இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இதில் உங்களுக்கு அளவு கரெக்டாக இவ்வளவு தான் தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கட் பண்ண வேணாம். இந்த ஆம்கோல் அளவு மாத்திரம் சாதா ப்ளவுஸில் வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லது. லைனிங் ப்ளவுஸில் போட்டிங்கன்னா ஓவர்லாக் போடும்போது கட் பண்ணது உள்ளே போயிடும். ஓவர்லாக் இல்லாதவங்களாக இருந்தால் தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதே அளவுக்கு வந்து உங்களுக்கு கையும் அதை வச்சு பார்த்தீங்கன்னா அளவு வந்து கரெக்டாக வரும். இதே மாதிரி லைட்டாக வளைச்சி தையலோடு சேர்த்து வச்சு பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. அதான் சொன்ன வந்தால் வந்து ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு தான் வந்து அந்த வித்தியாசம் வரும். அதை இழுத்து பார்த்துக்கிறோங்க. அதில் வந்து நீங்கள் அதே மாதிரி தைக்கும்போதும் ப்ளவுஸை வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது அதை போட்டு பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து முன்பகுதி அதாவது ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து எடுத்துருவோம். இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இந்த மாதிரி நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் இருக்கா அப்படின்னு. நேருனா வந்து இந்த நேரு, இது கிராஸ் கட்டிங்கன்னா கரெக்டாக வந்து நூல் வந்து குறுக்க வரணும். இப்படி இழுத்தீங்கன்னா நான் லப்பர் மாதிரி இழுத்து கொடுக்கணும். இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம இடுப்பு இறக்கம் இறக்கியிருக்கோம், அதனால ஃப்ரண்ட்டு வந்து இறங்குமா அப்படின்னு கேட்டால் ஒரு 1/4 இன்ச்சுக்கு அரை இன்ச்சுக்கு தான் இறக்கலாம். வந்து நமக்கு வந்து அவங்களுக்கு வந்து இல்லை ஃப்ரண்ட்டில் வந்து எங்களுக்கு ரொம்ப ஏத்தமாக இருக்குது கப் சைஸு கொஞ்சம் இறக்குங்கன்னு சொன்னால் தான் இறக்கணும். இல்லை எங்களுக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்குது, இடுப்பு மாத்திரம்தான் இறக்கம்ல, நீங்கள் அதே அளவுக்கு ப்ளவுஸ் ஃப்ரண்ட்டில் வந்து தச்சிருங்கன்னு சொன்னால் நம்ம வந்து முன்பாகத்தை வந்து இறக்கக்கூடாது, பட்டி தான் இறக்குற மாதிரி வரும். அதனால் அவங்களோட கழுத்து ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து அளவு எடுத்துக்கிறோங்க. அவங்களுக்கு வந்து 6 இன்ச்சு நான் அளவு வைப்பேன். இப்போ இந்த 6 இன்ச்சு எடுத்ததுலேருந்து இது ஃபுல் வாயில் நல்லா இழுத்து கொடுக்கும் கிராஸ் கட்டிங்கிறதுனால அப்படியே ஷோல்டரோட சேர்த்து அப்படியே வரைஞ்சிக்கிறோங்க. சும்மா ரஃப்பாக அப்படியே வரைஞ்சிக்கிறோங்க ஒரு அளவுக்கு. இப்போ நம்ம வந்து முதுகு பகுதி எடுத்துடலாம். இப்போ முன்கழுத்து அப்படியே வரைஞ்சிக்கிறோங்க.
இப்போ இது மாத்திரம் தைக்கும்போது கரெக்டாக ஷோல்டர் அளவு மேலெல்லாம் கரெக்டாக கொண்டு வாங்க. உள்ளே கொண்டு வரும்போது மாத்திரம் லைட்டாக ஃப்ரண்ட் வந்து குடஞ்சி கட் பண்ணுற மாதிரி அப்படியே லைட்டாக இது பண்ணிடுங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து இறக்க சொல்லலை, கையும் முதுகு பகுதியும் தான் இறக்க சொன்னாங்க. அதனால நீங்கள் வந்து ஷோல்டரை வந்து இழுத்து டாட் பாயிண்ட்லேருந்து இழுத்து பார்த்துக்கிறங்க. உள் துணியை இழுக்காதீங்க, கீழே போட்டிருக்க துணியை மே துணி மாத்திரம் இழுத்து பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. இது வந்து தையலுக்கு மேலே உள்ளது, இது வந்து தையலோட உள்ள அளவு. இப்போ நீங்கள் டேப்பை போட்டு அளந்து பார்க்கணும் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. 13 இன்ச்சு இருக்குது. ஆல்ரெடி அவங்களுக்கு நல்ல இறக்கமே இருக்குது 14. இதுவே அவங்களுக்கு ஜாஸ்தி தான். நம்ம 1/4 இன்ச்சு மேலே ஏற்றியே வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ரொம்ப இறக்கம் தான் ஜாஸ்தி இருக்குது உங்களுக்கு. இப்போ இதுதான் அவங்களோட மொத்த அளவு. கீழே வந்து அரை இன்ச்சு இறங்கி தான் இருக்குது. இது எப்பவும் நம்ம அளவு எடுக்கிற மாதிரி தான். நான் தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக புரியும். இது தாராளமாக நீங்கள் 2, 2.25 இன்ச்சு கூட வச்சுக்கலாம் இறக்கம் இருக்கிறதுனால. இந்த பக்கம் நீங்கள் வந்து 2.5 இன்ச்சு வச்சுக்கிறோங்க. கொஞ்சம் பட்டி வந்து மேலே ஏற்றி கொடுக்குற மாதிரி, அதாவது இது கீழே இது பண்ணாமல் இன்னும் இப்போ 2 இன்ச்சு எடுத்தோம்னா ரொம்ப பட்டி வந்து கீழே வரும். ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றிட்டோம்னா அந்த வளைவு வந்து மேலே ஏறும் சைடு பிடிக்கும்போது. அதனால இதுலேருந்து கரெக்டாக 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம எடுத்த 2.25 இன்ச்சிலேருந்து நான் எடுத்த 13 இன்ச்சுக்கு அதை மார்க் பண்ணிக்கிறேன். அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். இதை வந்து லைட்டாக கிராஸாக அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ நமக்கு வந்து இந்த டாட் பாயிண்ட் மாத்திரம் கீழே வர்ற மாதிரி மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்ததுன்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வராமல் நமக்கு டாட் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காண்டி தான் வந்து நமக்கு வந்து கீழே வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக கீழே கொண்டு வர்றது. அவ்வளோதான். இப்போ இதை நம்ம கட் பண்ணிடுவோம். இதில் வந்து ஷோல்டர்லாம் வந்து உங்களுக்கு அளவு பார்க்க வேணாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம இப்போ பின்பாகம் வெட்டும் போதே சேர்த்து தான் வெட்டியிருக்கோம். இப்போ இந்த வரைஞ்சிருக்க ரவுண்டை கரெக்டாக வெட்டிருங்க. நீங்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக வரைஞ்சிருந்தீங்கனாலும் நீங்கள் கட் பண்ணும்போது அளவு கரெக்டாக பிசுறு தட்டாமல் கட் பண்ணிடுங்க.
இப்போ இதை அப்படியே மடித்து போட்டு பாருங்கள். இப்போ நம்ம அந்த இறக்கம் எடுத்தது உங்களுக்கு டாட் பிடிக்கிறதுக்கு அளவு கரெக்டாக வரும், இந்த அளவு பார்க்குறதுக்கு. அதனால தான் இந்த ஷார்ப்பாக வர்றது வந்து கீழே வந்து நான் வந்து ஒரு அரை இன்ச்சு இறக்கி வைக்கிறது. இப்போ நம்ம தச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா தாராளமாக இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ முன்பாகமும் வெட்டியாச்சு. இது இவ்வளவு தான் அளவு, முன்பாகம் அளவு. பட்டி நம்ம எப்பவும் போடுற மாதிரி ப்ளவுஸோட அளவு இழுத்து பார்த்துட்டு பட்டி கட் பண்ணுறது தான். நான் ஆல்ரெடி பட்டி எப்படி அளவு எடுக்கிறது, ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொக்கி பக்கம் வந்து இழுத்து பார்க்குறத விட நீங்கள் வந்து வளையம் வச்சுருக்கமே வி அடிச்சிருக்க பக்கம் அதை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. அதை விட ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச்சு. இது ரெண்டு பீஸாக இருக்குது. கீழே வந்து உள்ள மடிப்புக்கு வந்து இப்படி மடிச்சுக்கிறோங்க. அதை அளவு பார்க்க வேணாம், மேலே வந்து லைட்டாக வளைச்சிக்கிறோங்க. எந்த பக்கம் 2.5 இன்ச்சு, எந்த பக்கம் 3 இன்ச்சு அளவு வருது அப்படிங்கிறத வந்து தைக்கும்போது பார்த்துக்கிறோங்க. இது வந்து எப்போவுமே பட்டி கட் பண்ணும்போது அகலம் ஜாஸ்தியாக கட் பண்ணிக்கிறோங்க. தச்சுட்டு நம்ம அளவு கரைச்சி விடும்போது அளவு வந்து சரியாக பார்த்துக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் தைக்கும்போதே பட்டியை ரொம்ப குறுகலாக வெட்டி தைச்சிட்டோம்னா நமக்கு பத்தலைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் துணி வச்சு தைக்கும்போது எப்போவுமே பட்டி பெருசாக கட் பண்ணிக்கிறோங்க. அளவு நம்ம தைக்கும்போது பார்த்துட்டு அளவு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விடலாம். இப்போ இதில் வந்து வி பட்டி, கொக்கி பட்டி தேவையான அளவு வந்து எடுத்துக்கலாம். நான் இது வந்து கண்டிப்பாக வந்து தைக்கிற வீடியோ போடுறேன், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். இப்போ நான் கட் பண்ணதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அது ஃப்ரண்ட்டு. இப்போ இதில் வந்து 1 இன்ச்சு சேர்த்து கேட்டிருக்காங்க. அதை எப்படி அளவெடுத்து இறக்குறது அப்படிங்கிறது வந்து பார்த்துருக்குறீங்க. அதே மாதிரி கையும் அதே மாதிரி தான் ஆம்கோல் அளவு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்துருக்கோம். பட்டி அளவு, ஃப்ரண்ட்டு பீஸு, முன்பாகமும் இதே மாதிரி நீங்கள் அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ட்ரேஷன் எதுவுமே வராது. இப்போ நான் இது பட்டி வந்து மடித்து கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அளவு நான் தைக்கும்போது எப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ நான் தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ இல்லைனாலும் ஒரு வீடியோ கண்டிப்பாக வந்து புரியும். தொடர்ந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து ப்ளவுஸ் தைக்கலாம். சாதா ப்ளவுஸ் வந்து ஈஸியாக தைச்சி பழகிட்டிங்கன்னா லைனிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. சுற்றி ஓட்டுறது மாத்திரம்தான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி தைக்கிறது எல்லாமே லைனிங் ப்ளவுஸ் வந்து சாதா ப்ளவுஸ் மாதிரி தைக்கிற மாதிரி தான் வரும். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.